அவர் எப்பவுமே என் கூட தாங்க இருக்கார். அவர் இரு இருக்கிற போதும் சரி, இல்லாத போதும் சரி, அவர் எங்களோட ஒவ்வொருத்தரும் நெஞ்சில் இருந்துட்டு தான் இருக்கிறாரு. சரிங்களா? அவர் இல்லாதன்றதை இல்லைன்னு நீங்கள் சொல்லாதீங்க. அவர் எங்கள் கூட தான் இருக்கிறாரு.
வீடுதோறும் ரேஷன் போர்டு வழங்கும் திட்டத்தை அறிவித்தார் எங்கள் கேப்டன். இருபது வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதை இன்னைக்கு தமிழக அரசு அறுபது வயசு மேலே இருக்கிறவங்களுக்கு வீட்டுக்கு கொடுக்குது.
அன்னதானமும் பால் அபிஷேகம். இன்னைக்கு நாங்கள் கேப்டனுக்கு ஒரு பால் அபிஷேகம். அன்னைக்கு இருந்த புது பொலிவுடன் மீண்டும் எழுச்சி பெற்று விட்டோம்.
புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் பிறந்த நாளில் இரத்த தானம் செய்வதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்ந்த வள்ளல், ஒரு மனிதநேயமிக்க நல்ல தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களை வணங்கி, தமிழகத்தில் வறுமை என்ற ஒரு சொல்லை இருக்கக்கூடாது என்று நினைத்து மக்களுக்காக தான் சம்பாதித்த பணத்தை முழுவதும் மக்களுக்காகவே செலவு செய்து வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு மாமனிதர் தான் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். அவர்களுடைய பிறந்த நாளில் இந்த கடத்தூர் பகுதியில் சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ளார்கள் நிர்வாகிகள். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வன் நன்றி. ஏன்னு சொன்னால் இங்கே ஒரு பொதுக்கூட்டமாக இல்லை என்ன ஒரு நிகழ்ச்சி என்ற அளவுக்கு பெரிய அளவில் செஞ்சுருக்காங்க. எங்கள் இந்த பகுதியினுடைய நிர்வாகிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா தனக்காக இல்லைனாலையும் தன்னுடன் இருந்த சக தோழர்களுக்கு அனைவருக்கும் ஒரே சரிசமமாக பார்க்கக்கூடிய ஒரே தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். அவர் வாழ்க்கையில் சம்பாதித்தது மக்கள் மட்டும்தான். அப்படிப்பட்ட ஒரு மா மனிதருக்கு நேற்று சென்னை போயிருந்தோம். அங்கே வந்து இரத்த தான முகாம் வச்சுருந்தாங்க. அதில் முதல் ஆளாக மாவட்ட செயலாளராகிய நான் இரத்த தானம் செய்வதில் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் பிறந்த நாளில் இரத்த தானம் செய்வதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அப்படிப்பட்ட நல்ல மனிதர் பின்னாடி இருப்பதே நாங்கள் மகிழ்ச்சியாக நினைக்கிறோம். ஏன்னு சொன்னால் எல்லாருமே அவருடைய தொண்டர்கள் அனைவரும் ஏழையாக தான் இருக்காங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் கூலி வேலை செஞ்சு ஏதாவது ஒரு வேலை செஞ்சு அவங்க சம்பாதிக்கிற பணத்தை கேப்டன் போலவே ஒவ்வொருத்தரும் செலவு பண்ணிகிட்ருக்காங்க. அப்படிப்பட்ட நல்ல மனிதருக்கு இப்படிப்பட்ட நல்ல தொண்டர்கள் கண்டிப்பாக வேணும். அப்படிப்பட்ட மா மனிதரின் பிறந்த நாளில் நாங்கள் மகிழ்ச்சியாக அவரை கொண்டாடுவதில் தருமபுரி கிழக்கு மாவட்டம் மாவட்டம் மகிழ்ச்சி அடைகிறது. வாழ்க கேப்டன் புகழ், வளர்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
அவர் எப்பவுமே என் கூட தாங்க இருக்கார். அவர் இரு இருக்கிற போதும் சரி, இல்லாத போதும் சரி, அவர் எங்களோட ஒவ்வொருத்தரும் நெஞ்சில் இருந்துட்டு தான் இருக்கிறாரு. சரிங்களா? அவர் இல்லாதன்றதை இல்லைன்னு நீங்கள் சொல்லாதீங்க. அவர் எங்கள் கூட தான் இருக்கிறாரு. சரியா? அவர் இருந்தபோது எங்களுக்கு ஒரு தூணாக இருந்தது. இப்போ இல்லைனாலே அன்றைக்கி வந்து மனித மனித எங்களுக்கு அவரோட பேச்சு இன்னுமே எங்களுக்கு
இருந்தாலும் ஆயிரம்
அவர் இருக்கிற போது எங்களுக்கு ஆயிரம் படை வீரர்கள் கூட இருந்த மாதிரி இருந்தது. இப்போ இல்லைனாலே எங்களுக்கு அவர் கடவுளாக ஆயிரத்துக்கு பத்தாயிரம் பேராக இருக்கிற மாதிரி எங்களுக்கு உண்டான சக்தியை உத்வேகத்தை கொடுத்துன்னு தான் இருக்கிறாரு. அது அதே போல் எங்கள் கழகத்தினுடைய காவல் தெய்வம் அன்னியார் அவர்கள் எங்கள் கழகத்தை எப்படி காக்கணுமோ அதுக்கு உண்டான வழிகள் எல்லாம் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து எப்படி கட்சியை வழியை கொண்டு போகணுமோ கொண்டு போயிருக்கிறார்கள். அதே போல் எங்களுடைய இளைஞர் செயலாளர் அன்பு சகோதரர் விஜய் பிரபாகரன் அவர்களும் கட்சிக்கு என்ன செய்யணுமோ செய்து கொண்டிருக்கிறார். அண்ணன் சுதீஷ் அவர்களும் அது மாதிரி தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். எங்களுடைய ஒவ்வொரு நிர்வாகிகள் தோய்ந்து போயிருந்தாலும் தலைவருடைய இறப்புக்கு பின்னாடி எங்களுடைய கழகமும் கட்சியும் வளர்ச்சி என்று தான் கொண்டிருக்கிறது. இன்று மீடியாக்களும் ஊடகங்களும் தவறான செய்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு ஓட் பர்சன்டேஜ் ரெண்டு தான் இருக்குது, ரெண்டு தான் இருக்குதுன்னு உக்காந்த இடத்தில் அனைத்தும் சொல்லலாம். தமிழகம் என்று சுற்றி பார்த்து எல்லா தொகுதியிலும் எல்லா மக்களையும் தேடி மக்கள் இப்பொழுது எப்படி இருக்கிறார்கள் என்று பார்த்துவிட்டு அந்த மீடியாக்காரர்கள் தயவு செய்து தவறான க கவிதையினை கூற வேண்டாம் என்று கூறிக்கொண்டு இந்த பிறந்த நாளை நன்னாளாக கொண்டாடி இருக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு கடத்தூர் ஒன்றிய கழக செயலாளர் சிலம்பரசன் ஆகிய நான் இன்று என்னுடைய தலைவர் பிறந்த நாளை இன்று போல் என்றும் கொண்டாடுவேன். தொண்டனாக இருந்தாலும் சரி, த நிர்வாகியாக இருந்தாலும் சரி, என்றுமே தலைவர் பின்னால் இருப்பேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடுகிறேன்னா ஏழைகள் வறுமையிலே இருக்காங்க. இன்னும் இன்னும் உச்சத்துக்கு போல இன்னையும் பட்டி தொட்டி குடிசையில் வாழ்ந்துருக்காங்க. சரிசமமாக கிடையாது. ஒரு ஏழைங்களுக்கு வந்து ஒரு பொருள் எது ஒன்றுமே போய் கரெக்டாக சென்றடைகிற ஏழைகளுக்கு வீடுதோறும் ரேஷன் போர்டு வழங்கும் திட்டத்தை அறிவித்தார் எங்கள் கேப்டன். இருபது வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதை இன்னைக்கு தமிழக அரசு அறுபது வயசு மேலே இருக்கிறவங்களுக்கு வீட்டுக்கு கொடுக்குது. எங்கள் தலைவர் அனைத்து ஏழை மக்களுக்கும் வசதியாக இருந்தாலும் இல்லாட்டாலும் வீடுதோறும் சென்று ரேஷன் பொருள் வழங்கினார். அதனால் ஊனமுற்றவர்கள், பத்தாவது படித்தவங்க, எயித் படித்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு அறிவித்த தலைவர் ரேஷன் பொருள் வீடு தேடி வேணும்னு சொன்னார். அது இப்போ தான் எங்கள் தலைவர் முன்னோடி திட்டத்தை இருபது வருஷத்துக்கு முன்னே கனவை இப்போ நிறைவேற்றிருக்கிறாங்க தமிழக அரசு. இன்னும் எங்கள் கேப்டனை வந்து நல்லபடியாக கொண்டாடணும். இன்னும் நிறைய பேசலாம், பேச முடியல, வருத்தமாக இருக்குது. எங்களுடைய புரட்சி அன்னியார் தென்னகத்து ஜான்சி ராணி Primalatha vijayakanth அவர்கள் ஒரு இரும்பு பெண்மணியாக தமிழகம் முழுவதும் வலம் வந்து கொண்டிருக்கிறார். மூணாம் தேதி இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் சுற்றுப்பயணம் செஞ்சு மிகப்பெரிய எழுச்சியை கொண்டு வந்திருக்கிறார்.
இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு என்ற கேப்டனின் வாசகத்துக்கு என்னங்க, எல்லாருடைய மனதிலையும் இன்னைக்கு கேப்டனுடைய படம் வந்திருக்கு. கேப்டன் பிரபாகரன் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. படம் வந்தது இன்னைக்கு எல்லாருமே பார்த்துட்டு என்ன வைரத்தை தவற விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து திரையரங்குகளிலும் கண்ணீர் மல்க புதிய பொலிவுடன் கேப்டனை பார்த்துட்டு இன்னைக்கு விஜய் பிரபா கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை பார்த்துட்டு புது பொலிவுடன் இருக்கும்போது எல்லாருடைய கண்ணீர் கண்களை வந்து அப்படி மல்கி நிற்குது. அதை பார்க்கும்போது பெண்களுக்கு ஆகட்டும் ஆண்களுக்கு ஆகட்டும் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் ஆகட்டும், அன்னைக்கு இருந்த கேப்டன் இன்னைக்கு நம்ம தவற விட்டுட்டுமே, ஒரு வைரத்தை தவற விட்டுட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இன்னைக்கு மிக மிக ஒரு சிரமத்தில் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை ஆளக்கூடிய தலை சிறந்த தலைவர்கள் ஒரே ஒரு தலைவர் யாருன்னு கேட்டா எங்களது முன் கேப்டனை தவிர யாரும் கிடையாது. கேப்டன் அப்படின்னு சொன்னாவே அப்படி நெஞ்சில பூரிச்சு நிற்கும். அவர் பேரை கேட்டா அந்த கொடியையும் ஒரு முகத்தையும் பார்த்தா புன்முறுவல் கொண்ட சிரிப்பும் ஒரு போ அவரை பார்க்கும்போது இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் பிள்ளைங்க கூட இன்னைக்கு எல்லாருமே அன்னைக்கு மாதிரி கேப்டன் இருந்திருந்தா யாரு நல்லா இருந்திருக்கும், ஊர் உலகம் நல்லா இருந்திருக்கும், கிராமங்களில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுடைய எல்லாருடைய நலனும் வளனும் நல்லா நல்லா இருந்திருக்கும். எல்லாமே இன்னைக்கு தவற விட்டுட்டுமேன்னு சொல்லிட்டு எல்லாருடைய மனசுலையும் இந்த மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாத நல்ல ஒரு வைரத்தை தவற விட்டுட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல கடத்தூரில் இன்னைக்கு ஏன்றது சேவம் இல்லாதவருக்கு என்றது இது வந்த சிறப்பாக ஒரு அன்னதானமும் பாலாபிஷேகம். இன்னைக்கு நாங்கள் கேப்டனுக்கு ஒரு பாலாபிஷேகம். அன்னைக்கு இருந்த புது பொலிவுடன் மீண்டும் எழுச்சி பெற்று விட்டோம், மீண்டும் புது பொலிவுடன் வந்து விட்டோம் என்பதை அனைத்து நபர்களும் பார்க்கிறவர்களுக்கு இன்னைக்கு நாங்கள் எழுச்சியாக செஞ்சிருக்கிறோம். எல்லாருடைய நிர்வாகிகளுக்கும் எல்லாருடைய எனது மனமார்ந்த நன்றிகளையும் மாவட்டம் மற்றும் மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் எல்லாமே கலந்துட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் என்னுடைய நல்ல நன்றியை தெரிவித்துக் கொண்டதுனால கேப்டனுடைய பிறந்தநாளை எல்லாரும் நாங்கள் சிறப்பாக கொண்டாடினதை வாழ்த்தி தெரிவித்துக் கொள்கிறேன்.